பிடிக்காத மனிதர் இருக்கலாம் ஆனால் இவரை பிடிக்காத மனிதன் இல்லவே இல்லை நான் என்ற ஆடம்பரம் எப்போதும் இல்லாதவர் திமிரு பிடிச்சவன் படம் பெயர்தான் ஆனால் உண்மையில் இளைஞர்கள் ரேசிக்கும் ரோமியோ இவர் ரத்தம் கொலை என கொடூரம் ஒன்றும் இவர் இல்லை மக்கள் கொண்டாடும் கோடியில் ஒருவனாக இவர்தான் பல நூறு படைப்பாளிகளை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்து காத்திருக்கும் கொண்டாடி கொண்டிருக்கும் விஜய் ஆண்டனி அவர்களை உங்கள் எல்லாேருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ என்னடா பேக் டூ பேக் வந்து பணம் ப்ரூஸ் பண்ணுற நிறைய காசு வச்சுருக்கான்னு நினைக்காதீங்க எல்லாம் கடன் தான் கடன் தான் பாதம் மாதம் வட்டி தான் சார் அதையும் சொல்லிருக்கு சார் கூட சரிங்க சார் நம்பிக்கை தான் டேரக்டர் லியோ மெயில் வச்சிருந்த நம்பிக்கை தான் ஒவ்வொரு கதையும் சொல்லும்போது பெப்பினாக இருக்கட்டும் ஜோஷோவாக இருக்கட்டும் கணேஷாக இருக்கட்டும் அருண் பிரபுவாக இருக்கட்டும் இவ எல்லாருமே நான் வச்சுக்கிட்டு நம்பிக்கை தான் ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் உள்ள அத்தனை டேரக்டர் தான் எனக்கு அதை பார்த்துருக்குறாங்க ஸோ அவரை பார்க்கும்போது ரொம்ப நம்பளான்னு தோணுது நம்புகிறேன் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ மச் கடன் சொல்லி சார் வேறு எதாவது ஏறப்போகுது அதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் வந்து லியோ லியோ அளவுக்கு ஒரு சின்சியரான ஒரு மனிதர் நான் பார்த்ததே இல்லை ஆக்சுவலாக உண்மையிலேயே ரொம்ப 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 சின்சியர் உங்களுக்கு ஒரு நீங்கள் எவ்வளோ சின்சியராக இருப்பீங்களோ அதை விட பத்து மடங்கு உள்ளே இன்வால்வ் பண்ணிக்கிட்டு நம்மகிட்டே பைப் பண்ணுவார் இவர் சொன்னார் யாரோ டேரக்டர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார்ல நீங்கள் யார் டேரக்டர்னு மறந்துடும் பண்ணிட்டு இருக்கும்போது அந்தளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார் டெக்னீஷியன்ஸு நமக்கு என்ன முடிச்சாலே நம்ம நம்ம டேரக்டர் என்ன சொன்னாலே கேட்டுப்போமே அப்படின்ற மாதிரி ஈஸியாக எடுத்துக்காமல் இறங்கி கடைசி வரைக்கும் பைப் பண்ணி கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல என்னை பற்றி இன்னொருத்தர் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலமன் பழைய காலத்துக்கு அதை ஒன்று ஞாபகம் இருக்குது ஒரு குழந்தைய ஒன்று ஒரு குழந்தைய வந்து ஒரு அம்மா தூக்கிட்டு ஓடி வந்துட்டு சாரி இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க அதே சமயத்தில் வந்து இன்னொரு அம்மாவும் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க அப்போ சாலமன் கிங் என்ன பண்ணுவார் சிறுவனை பண்ணலாம் அந்த குழந்தைய வெட்டி ஆளுக்கு பாதியாக கொடுத்துடலான்னு சொல்லும் உண்மை உண்மையான அம்மா என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தைய விட்டு கொடுத்துருவாங்க இல்லை அவங்ககிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை வச்சு அந்த சிங் கிங் சாலமனுக்கு தெரியும் அந்த குழந்தைய யார் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு தண்டிச்சு வர மாதிரி எந்த டேரக்டர் லியோ கூட ஒர்க் பண்ணாலும் பிரச்சனைன்னு வந்தால் தாய்மை அந்த பட்டுதலை வந்து ப்ராஜெக்ட்டுக்கு மேல லியோ கண்டிப்பாக வச்சிருப்பார் அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவாரு பிச்சைக்காரன் பிச்சைக்காரங்களில் அவர் ஹெரிடரா ஒர்க் பண்ணார் கொஞ்சம் அப்போ வந்து நிறைய அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு மூணு நாள் கூட அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாத போச்சு எனக்கு உங்கள் சின்சியாரிட்டி வந்து கண்டிப்பா உங்களை இங்கேயும் விட்டு கொடுக்காது நான் பண்ண தப்பு நீங்கள் பண்ணிடாதீங்க ஆக்சுவலாக நான் வந்து நிறைய பிறகு மியூசிக் பண்றது விட்டேன் இல்லையா இப்போ திரும்பி நான் பண்ண போறேன் நீங்க வந்து நீங்க என்னதான் கண்டிப்பாக இந்த படம் நல்ல பேர் வாங்கி கொடுக்க உங்களுக்கு அதனால திரும்பி கண்டிப்பா ஃபியூச்சர்ல உங்க டேரக்டர்ஸ் எல்லா எல்லாருக்கூடையும் சேர்ந்து டேரக்டரா தொடர்ந்து பயணம் ப்ளீஸ் பண்ணுங்க ஒண்டர்ஃபுல் எரிக்டர் நீங்கள் லியோ கிட்ட ஒரு படத்தை கொடுத்துட்டோம்னா வேற எதை பத்தி கவலைப்பட வேண்டாம் டப்பி கற்று பத்தி கவலைப்பட வேண்டாம் மியூசிக் பத்தி யோசிக்க வேண்டாம் ஏன்னா மியூசிக்கெலாம் வந்து மியூசிக் லேட்டர் போகிறதுக்கு முன்னாடியே ரீ ரெக்கார்டிங்லேயே அவரையும் முடிச்சிடுவார் ரஃபாக இங்கிலீஷ் படத்தை இந்த போட்டு இது மாதிரி இருக்கலான்ற மாதிரி ஒரு டேரக்டருக்கு பக்காவான ஐடியா ஒனை கொடுத்து ரொம்ப கான்ஃபிடென்ஸ் கொடுப்பார் கடைசி வரைக்கும் கூட இருப்பார் ஒண்டர்ஃபுல் டெக்னீஷியன் தேங்க்யூ ஸோ மச் லியோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க இந்த படம் வந்து பார்த்து தான் எல்லோரும் வாங்கினாங்க ஸோ அதை அது பார்த்ததுக்கு பார்த்து வாங்கினதுக்காக உங்கள் உழைப்பு தான் உங்கள் ட்ரீம் தான் ஒரு மூணு நாலு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை கொண்டு வந்து எங்கள் கம்பெனிக்கு கொடுத்து அஜயமும் நீங்கள் வந்து நடிக்க வச்சுருக்கீங்க அஜய் வந்து ஒரு அந்த பொண்ணு ரேப் பண்ணுவீங்களாப்ப என்ன பண்ணுவீங்க ரேப் பண்ணி கொலை பண்ணுறது கதை இருக்காது ஆக்சுவலாக எத்தனை பொண்ணுங்கள அஞ்சாறு பேர் அஞ்சாறு அதுதான் என்னன்றது நீங்கள் படம் பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு இந்த படத்தில் வந்து நடிச்ச அத்தனை கலைஞர்களும் ஆர்டிஸ்ட்டும் உங்களை மெலோடி ஒன் பண்ணுன்னு சொல்லுவார்லம்மா ஆக்சுவலாக சொன்னார்ல எப்படி பண்ணுவார் ஆக்சுவலாக நான் என் ஒய்ஃபில் போய் பண்ணணும் அதுக்கு தான் கேட்குறேன் எப்படி நீ அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ண வருடம் வாங்கலாம் சரி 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 லீவ் கற்றுக்குறேன் அதையும் நான் கற்றுக்கிறேன் அப்புறம் வந்து நாங்களாம் சித்தராக முடியுமா லீவ் அந்த இந்த மச்சக்கண்ணி சித்த சித்தர்னு யாரோ சொன்னிங்களா அது கேர்ணா மச்சக்கண்ணி சித்தரம் மச்சேந்திரா இன்னொரு மச்சக்கண்ணி மாதிரி கேட்டுச்சு மச்சமுனி முனி ஓ மேரேஜ் ஒரு தடவை ஆனவெல்லாம் சித்தராம முடியுமா சரி சரி சார் நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார் மகனே சார் ஆக முடியுமா சித்தராக முடியுமாண்ணா நான் ஏதாவது செய்ய முடியுமா சார் ஒழுக்கத்தை முடியுமா அப்போ சார் நீங்க சித்தர் சார் சார் சித்தர் தேங்க்யூ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதே மாதிரி ஆக்சுவலாக வந்து ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு மீட் ஒன்று இருக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சு முக்கியமான டேரக்டர்ஸ்க்கு போட்டு காமிச்சு அதை வந்து பெரிய மாதிரி கொண்டாடணும் பிஃபோர் செலிபிரேஷன் நினச்சோம் அப்போ தான் ஒரு பெரிய ஈவெண்ட்டு பண்ணணும் இப்போ டெய்லர் மட்டும் சும்மா லான்ச் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது சார் தான் பேஸ் பண்ணாங்க இல்லை இல்லை பண்ணாதீங்க நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சுருங்க அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் சொன்னால் அந்த ஃபங்க்ஷன் பண்ணேன் சார் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக இந்த படம் வந்து பெரிய நல்ல ஒரு படமாக அமையும் இன்றைக்கி வந்து இந்த மார்டினோட ட்ரெய்லர் லான்ச் ஆடியோ லான்ச்ன்றதை தாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து என்னோடய லைஃப்பில் ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமான ஒரு தருணங்கள் இருக்கும் இல்லையா பிறந்தோன்றது முக்கியமான தருணம் கடைசி செத்த சாப்பிடறது முக்கியமான ட்ரெண்டு முக்கியமான டேட் நம்ம இதெல்லாம் இருக்கிற இருக்கிற மாதிரி லைஃப்பில் மேரேஜ்ன்றது ஒரு முக்கியமான தருணம்ன்ற மாதிரி வேலை கிடைச்சது ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கணும் ஃபர்ஸ்ட் வேலை கிடைச்சதுன்றதுலாம் முக்கிய முக்கியமான தருணங்கள்ன்ற மாதிரி என் லைஃப்ல ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் அமைச்சு கொடுத்த சசி சார் வந்து டிஷ் படம் படத்தின் மூலமாக என்ன நியூஸ் ஆக்கினாரு எத்தனை படங்கள் நடித்தாலும் எத்தனை படங்கள் நான் டைரக்ட் பண்ணாலும் நடித்தாலும் ஆயிரம் படங்கள் பண்ணாலுமே ஒரு பிச்சைக்காரனுக்கு ஈக்குவலாக எந்த படமே என்னால் பண்ண முடியாது மியூசிக் டைரக்டராக அறிமுகப்படுத்தி திருப்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி நீங்கள் ஹீரோவா எத்தனை பிளாப் கொடுத்தாலும் நீங்க நிக்கலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்கான படம் சொல்லிட்டு நான் நிக்க வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான படம் பண்ணி கொடுத்தேன் சசி சார் அவரோட டைரக்ஷன்ல அடுத்த படம் அதுவும் முக்கியமாக வந்து அஜய்க்கு ஈக்குவலான ஒரு ரோல் கொடுத்து நீங்க பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த ஈவெண்ட்டில் அதை நீங்கள் அறிவித்ததும் சரி செகண்ட் படமாகவே அஜய்க்கு ஒரு பேசிங்க அமைஞ்சது எல்லாமே மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்துருக்க எனக்கு மற்றும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அந்த லியோ இந்த மாதிரி ஒரு நல்ல டேரக்டர் இண்டஸ்ட்ரி கிடச்சதுக்கு முக்கியமான காரணம் சிவகுமார் சார் நீங்கள் தான் சார் ஆக்சுவலாக ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கன்விக்ஷன் கான்ஃபிடன்ஸ் இருந்தா ஐட்டர் மேலே நீங்கள் பேக் டூ பேக் பதினஞ்சு படம் பண்ணிருக்கீங்களா சார் பதினஞ்சு படத்தை நீங்கள் வச்சு அவரை வச்சு நீங்கள் பண்ணது வந்து மிகப்பெரிய என்கரேஜ்மெண்ட் கண்டிப்பாக ரொம்ப மிகப்பெரிய நன்றிகள் உங்களுக்கு சார் அம்மா சிவா சார் எங்கே இருந்தாலும் நீங்கள் இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை நாங்கள் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கோம் சார் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எங்களை சிறப்பித்த அவங்களுக்கு நன்றி இங்க நிறைய பேர் நான் மறந்துருப்பேன் உங்க எல்லாருக்கும் மிக பதிவான நன்றிகளை தெரிவிச்சுக்கேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ கேள்வி கேள்வி ஏதாவது நீங்கள் கேட்கணும்னா கேட்கலாம் நான் பார்த்து சொல்றேன் மார்கன் படம் வித்தியாசமான கதை வித்தியாசமான முயற்சி உடலாலும் மனதாலும் தன்னை படத்துக்கு படம் தயாரித்துக் கொண்டிருக்கும் தயார்படுத்திக் கொண்டிருக்கும் விஜய் ஆண்டனி அவர்கள் இந்த படம் மூலம் வெற்றி பெற வேண்டும் இப்போது சிறப்பு